பல்லவர் காலத்தில் அது மண்டபம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அந்த மண்டபத்தில் ஒரு 3 தூணு, 3 வரிசைக்கு தூண் இருக்கு. இப்ப இந்த தூண்களை பார்த்தா அது தெளிவாக அது புஷ்பபோதிகை இருக்கிறதுனால அது விஜயநகர காலத்து மண்டபம் அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள், கலையார்வலர்கள் எல்லாரும் சொல்றாங்க. அப்போ விஜயநகர மன்னர்கள் இங்க வந்து ஆட்சி பிடிக்கிறத, அதனால 14ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தென்னகத்தை தமிழகத்துக்கு காஞ்சி மகாபலிபுரத்துக்கு அவங்க கையில வர வரைக்கும் அந்த தூண்கள் அங்க இல்லை.
ஓகே.
அப்போ அந்த பாறையிலேயே செதுக்கப்பட்டதை நம்ம பார்த்துருந்தோம்னா, அந்த மண்டபம் இல்லாம பார்த்தோம்னா கிருஷ்ணர் தூக்குறத அந்த மலைக்கு கீழே தான் அந்த சிற்பம் இருக்கு. ஸோ அதுக்கு மேல ஒரு 10 அடிக்கு மலை தெரிஞ்சிருக்கும். அப்போ நம்மளுக்கு என்ன தெரியும்? இயற்கையாகவே மலையை தூக்குற காட்சி நம்ம கண்ணு முன்னாடியிலேருந்து தெருல இருந்து பாக்குற மாதிரி இருக்கும்.
சூப்பர்.
இதுல முன்னாடி நம்ம மழை காலத்துல போய் பார்த்தா என்ன தெரியும்? நிஜமாலே நம்ம யமுனை கரைக்கு போயிடுவோம் இல்லையா?
ஆஹா. ம்.
கிருஷ்ணன் கோவர்தனை தூக்குற மாதிரியே ஒரு உணர்ச்சி வந்துடும் இல்லையா?
ஆமா.
அதை செய்திருக்கிறார்கள். ஒரு இயங்கு சிற்பமாக மழையோடும் மலையோடும் சேர்த்து இந்த மதுசூதனன் கையை தூக்கி கொண்டு, ஒரு மலையை தூக்கி கொண்டு கோவர்தனன் அங்கே நிற்கிறான். கோவர்தன கிரிதாரியாக நிற்கிறான். அன்றாட வாழ்க்கையை ரொம்ப சகஜமாக எந்த கவலையும் இல்லாமல் மக்கள் இருக்கிறார்கள். இதுல ஒரு பூடக செய்தியாகவும் சில பேர் சொல்றாங்க.